ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 134வது சங்கீதம் 1வது வசனம். இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். ஹல்லேலூயா. அவருடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும், இந்த வேதத்தை எடுத்திருக்கிற ஒவ்வொருவரும் அவருடைய ஊழியக்காரர்களே. ஊழியக்காரராய் இருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ராக்காலங்களில் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். தேவ ஜனமே, ராக்காலம் என்பது இரவு வேளையும் குறிக்கிறது, நம்முடைய துன்பத்தின் நேரத்தையும் குறிக்கிறது. இரவின் பயங்கரத்தை நீங்கள் ஜெயிக்க வேண்டுமானால், மனுஷன் உங்களுக்கு விரோதமாய் செய்கிற பில்லி சூனிய வல்லமைகள், ஏவல்கள், இதோ உங்கள் ஜெபங்களுக்கு பதில் வர முடியாதபடிக்கு தடை செய்கிற எல்லா ஆவிகளையும் நீங்கள் ஜெயிக்க வேண்டுமானால் இந்த இரவு நேரத்திலே நீங்கள் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ ஜனமே, அப்பொழுது இரவின் பயங்கரம் உங்களை ஆளுகை செய்யாது. இரவு நேரம் என்பது தூக்கத்திற்காக மாத்திரமல்ல, நம்முடைய துக்கமான நேரம் என்பது இதோ நாம் அழுது கொண்டிருக்கிற நேரம் அல்ல, அதுவே தேவனை உயர்த்துகிற நேரமாய் இருக்கிறது. இந்த ரா காலத்திலே, இந்த ரா காலங்கள் நம்முடைய சூழ்நிலைகளுக்கு எதிராக வருகிற இந்த ரா காலங்களிலே நாம் பிசாசின் காரியங்களை ஜெயிப்பதற்கு, இந்த உலகத்தின் அதிபதியை நாம் ஜெயிப்பதற்கு, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவனை கரங்களை உயர்த்தி துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ ஜனமே, நான் ஊழியக்காரன் அல்ல என்று சொல்லாதீர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவின தேவனாகிய கர்த்தர் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி இருக்கிறாராம். எனவே நீங்களும் ஊழியக்காரர்களே, ராக்கால ஜெபத்தை ஜெபியுங்கள். அமாவாசைக்கு ஜெபிக்கிறோம் என்பது அல்ல, பௌர்ணமி ஜெபத்திற்கு ஜெபிக்கிறோம் அல்ல, ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்தில் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் இதோ தேவ சமூகத்தில் நிற்கிற ஊழியக்காரராய் இருங்கள். எந்த பிசாசின் கிரியைகளும் எந்த மந்திர தந்திரங்களும் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சரீரங்களை தொட முடியாது, உங்கள் ஆசீர்வாதங்களை தொட முடியாது என்று சொல்லி விசுவாசியுங்கள். ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ராக்காலம் உங்களுக்கு விடியற்கால வெளுப்பை போல மாறிவிடும். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுடைய ராக்காலங்களில் துன்பமான வேளையிலே நாங்கள் சோர்ந்து விடாதபடிக்கு பிசாசின் கிரியைகளை நாங்கள் ஜெயிக்க அப்பா, இரவு நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக நாங்கள் இருக்க, துன்ப நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க, உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபைகளை கொடுங்க ராஜா. சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே அப்பா எல்லா காரியத்திலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று வாழ கர்த்தர் எங்களுக்கு ஒரு ஆலோசனை இந்த நாளிலே கொடுத்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். எங்கள் ஜெபங்களை அதிகமாக்குங்க அப்பா, எங்கள் வேத வாசிப்பை அதிகமாக்குங்க. ராக்காலம் எங்களை மூடாதபடிக்கு நாங்கள் துன்பத்தை நாங்கள் மூடாத எதிர்த்து நிற்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.